அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் படுக்கிறதுக்கு முன்னுக்க இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு படுக்கிறாங்களோ அவங்களுக்கு கை கை கால் வலிகள் நீங்கி மனக்கவலைகள் மன கஷ்டங்கள் அனைத்தும் அல்லாஹ் சுபஹானஹு நீக்கி விடுகிறான் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அது என்ன விஷயங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அல்லாஹ்வோட தூதர், இதுக்கு நம்ம ஒரு சம்பவத்தோடு இந்த ச விஷயத்தை சொல்லலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு லோகத்துக்கும் தலைவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட மனைவி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவிலே மிகவும் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் நினைத்தால் எவ்வளவு வேலைக்கு வேணால் ஆள்கள் வைத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தன்னோட சொத்து அனைத்தையும் தீனுக்காக கொடுத்து விட்டார்கள். அவர்கள் மகளை மிகவும் ஏழ்மையான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அன்னை பா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை பார்க்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது கிணத்துல தண்ணி இறச்சி இறச்சி பார்த்தீங்கன்னா அவங்க கையெல்லாம் வந்து காய்ச்சி போச்சு. அதை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து தோள்படையும் தோள்பட்டையும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வேலை செஞ்சு செஞ்சு அவங்க என்ன செஞ்சாங்க, மிகவும் கிறங்கி அது ஆள் ரொம்ப என்ன செஞ்சிட்டாங்க, டல்லாகி விட்டாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, நீங்கள் உங்கள் தந்தைகிட்ட போய் இப்போ வந்து நிறைய அடிமை பெண்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நகை பணம் எல்லாம் நம்ம அடகு வச்சு வாங்குகிறோமோ அதே மாதிரி பிள்ளைகளையோ அவங்க என்ன செய்வாங்க, சந்தையில் விற்றுருவாங்க. அதை காசு இருக்கிறவங்க கொடுத்து வாங்கிட்டு வந்து அவங்க அடிமையாக என்ன செய்வாங்க, நடத்துவாங்க, வேலை வீட்டுக்கு வச்சுக்கிருவாங்க. அந்த மாதிரி அடிமைகள் வந்திருக்காங்க. நீங்கள் போய் உங்கள் தந்தைகிட்ட ஒரு பெண்ணை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு வேலைக்கு ஒத்தாசையாக இருக்கணும்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறின உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு போகிறாங்க. அவங்க தந்தை என்ன செய்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ள பெண்கள், பெண் பெண்மணியாக இருந்தனால திரும்பி வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னு கேட்குறப்ப இல்லைன்னு என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்கன்னு அங்கேயும் சொல்லாமல் என்ன செஞ்சாங்க, சங்கடத்தோடு வந்துட்டாங்க. அப்போ அலி பாத்திமா ரலியல்லாஹு வந்துட்டு போன செய்தியை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உடனே தன் மகளை பார்ப்பதற்காக அங்கே போகிறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் என்ன செய்கிறாங்க, படுத்திருக்காங்க. நீங்கள் படுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் போய் என்ன செய்கிறாங்க, உட்கார்ந்து என்ன விஷயமா என்னை நீ பார்க்க வந்தாமா அப்படின்னு சொன்னாலும் அப்பயும் அவங்க சொல்லவே இல்லை, கூச்சப்படுறாங்க. உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள், உங்கள் மக வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாகிட்டாங்க, நான் தான் ஒரு வேலைக்கு ஒரு ஆளை கேட்டு வாங்கன்னு சொன்னேன், அவங்க உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு கூச்சப்பட்டு வந்துட்டாங்கன்னு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, நீங்கள் ஏன் இப்படி சங்கடப்படுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி சங்கடப்படுறீங்கன்ட்டு கேட்டிருக்கலாம்ல. அவர்கள்லாம் வந்து அந்த காசை விற்று தான் இஸ்லாத்துக்கு நான் வந்து புதுசாக ஏற்றவங்களுக்கு உணவு நான் கொடுக்கணும், அதை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு அமுலை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதை நீங்கள் தினமும் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா இரண்டு ஆளுகள் நீங்கள் வேலைக்கு வைத்து கொண்டது போல் அல்லாஹ் சுபஹானத்தால் உங்களுக்கு என்ன செய்வேன், உடம்பு ஆரோக்கியத்தை தருவான் என்று சொல்லிவிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த திக்கரை சொல்லித்தராங்க. சுபஹானல்லா என்ன செய்யுங்க முப்பத்தி மூணு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் ஓதி உங்கள் மேலுகாலில் தேய்ச்சிட்டு நீங்கள் இரவில் படுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு வலி சரியாகிவிடும். மறுநாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கலாம். உங்கள் மனக்கவலை கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். அதோட அல்ஹம் சூரா, குல் சூரா, ஆயத்து குர்சி ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இதை அறிவித்த அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க அவங்க மாணவர்கிட்ட. இதை கேள்விப்பட்டிருந்த அன்னை பாத்திமா ரலியல்லாஹு ஒரு நாளும் தன் மரணிக்கும் முறை அதை ஓதிக்கொண்டே இருந்தாங்கன்னு. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே சென்றாலும் இந்த திக்கரை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ நம்ம இரவில் படுக்க போகிறப்ப நமக்கு இப்போ நிறைய நோய்கள் இருக்குது. சொல்ல தெரியாத நோய்களும் சொல்லக்கூடிய நோய்களும், கை கால் வலி, உடம்பு வலி நிறைய இருக்குது. அப்போ நம்ம இரவில் படுக்கிறப்ப என்ன செய்கிறோம், செல்ஃபோனை நோண்டிக்கிட்டும் டிவியை பார்த்துக்கிட்டும் நம்ம திக்ரு ஓதுறதையும் சூறா ஓதுறதையும் மறந்தனால இன்றைக்கி நம்ம ரொம்ப நஷ்டவாளியாக இருக்கோம், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர. இப்போ நம்ம இரவில் படுக்க போகிறோம். படுக்கிறதுக்கு முன்னுக்கு அல்ஹம் சூரா, குல் சூரா மூணையும் ஓதிட்டு, ஆயத்து குர்சி ஓதிட்டு, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி ஒன்று ஓதி நம்ம மேலுகாலில் தேய்ச்சிட்டு படுத்தோம்னா காலையில் நம்ம எந்திரிக்கிறப்ப ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பெண்களுக்கு வீட்டில் அதிகமான வேலை பளு, ஆண்களுக்கு வெளியே அதிகமான ஆண் வேலை பளு. அதனால் இரவில் நம்ம என்ன செய்யணும், இந்த திக்கரை கண்டிப்பாக ஓதிட்டு படுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானத்தாலா நம் மனக்கவலைகளும் உடம்பு வலிகளையும் நீக்கக்கூடியவனாக இன்ஷா அல்லாஹ் இருக்கான். இதை ஓதக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.